இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி 20 2026, 20/1/2026 தமிழ் விஸ்வாவசு வருடம் தை மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. திருவோணம் நட்சத்திரம் மதியம் 1:08 வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். வளர்பிறை த்விதியை திதி, சித்த யோகம், மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று திருவோண விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. தசமஸ்தானத்தில் 5 கிரக சேர்க்கையின் காரணமாக இன்று கொஞ்சம் வேலை சம்பந்தமான முயற்சிகளில் கடுமையான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவீர்கள். அதனால் கொஞ்சம் நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, பதவி தேடி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் கடுமையான உழைப்பை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும், நன்மைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுனால உடம்பும் மனசும் புத்துணர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இன்னைக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகளில் சில கடுமையான முயற்சியில வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் நீடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு அவசரப்பட்டு செலவுகளை ஜாஸ்தி பண்ணிக்காதீங்க. வீண் செலவுகளால் குடும்பத்தில் அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். பதட்டமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அது உங்களுடைய பதட்டமான காரணமாக தான் இருக்குமே தவிர மற்றபடி அடுத்தவங்களால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க உடம்புலையும் இருந்த அசதி விலகிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உறவுகளின் சந்திப்பின் காரணமாக இன்னைக்கு அடுத்தவங்க கிட்ட உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் வேலையில உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மாற்றங்களுக்கான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. பேசுகிற வார்த்தை உங்கள் மரியாதையை உயர்த்தணுமே தவிர கெடுக்கக்கூடாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். அதே சமயம் இன்னைக்கு குடும்பத்தில் யாருக்கிட்டையாவது கோபத்தில் கத்துவீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா பதட்டம் தான். பதறின காரியம் சிதறும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. எல்லா விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். ரிஷப ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை. உறவுகளின் வருகை காரணமாக இன்று சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுக்கு இன்று முதலீடுகள் அல்லது செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. பட் மற்ற விஷயங்கள் இளைய சகோதரர்களின் தேவைகளுக்காகவோ அல்லது வழக்கு சார்ந்த விஷயங்களுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனசுல இருந்த பயம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தந்தை தாய் உறவுகள் விஷயத்துல இருந்த மனஸ்தாபம் விலகிறதுனால குடும்பத்துல நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை சம்பந்தமாக இன்று மன வேறுபாடு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால அவருடைய செயல்பாடுகள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பான பயணங்களில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் உங்களுக்கு அதீத செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு தங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது செலவுகளை ஏற்படுத்தும். தந்தையுடன் இன்று மன வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. இன்னைக்கு அவசரப்பட்டு சண்டை போட்டு சங்கடப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் பேசுவது நல்லது. எதிரிகளை, குடும்ப எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது நல்லது. மிதுன ராசி இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நேத்திக்கு பிறந்ததுலேருந்து நாளைக்கு போகக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய நபர்கள் வரை எல்லாருமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. யாருக்கிட்டையும் இன்னைக்கு வாயை கொடுக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வீண் பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் உங்களுக்கு பழுது பார்க்கும் செலவுகளும் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இன்று நேர விரயத்தையோ அல்லது தொழில் ரீதியான முயற்சிகளில் பண விரயத்தையோ ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தூக்கம் கெடுவதற்கான சூழ்நிலை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை பேணுவது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்டையாவது சண்டை போடுவீங்க. மூத்த சகோதரர்கள் வழியில அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் இளைய சகோதரர்கள் வழியில அனாவசிய பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல சண்டை போடுறதுனால உங்க பேர்ல இருக்கக்கூடிய மரியாதை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிரிகளுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகளால் அவமானப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான ஒரு சஞ்சலமான நாள். எந்த ஒரு விஷயத்துக்கும் அலைச்சல் இருக்கும். அலைச்சல் காரணமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் பூர்த்தியாகாது. அதனால் அவங்ககிட்டையும் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும். தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்களா எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு இதை அப்புறம் பார்த்துக்கலான்னு கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்யுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசுறது எதிர்ப்பை வலுக்கச் செய்யும். அதனால் நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, வீட்டில் பேசினாலும் சரி, வெளியில் பேசினாலும் சரி, பார்ட்னர்ஸ்கிட்ட பேசினாலும் சரி, உங்கள் அட்வைஸ்க்காக காத்துட்ருப்பாங்க. ஆனால் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பதட்டமாகி பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னா அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. பெரிய மனிதர்களின் தொடர்பில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுக்கு மரியாதை குறைவை ஏற்படுத்தும். கடக ராசி. ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் 5 கிரக சேர்க்கையில் இருக்கார். இதனால உறவுகளின் சங்கமம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் உறவுகள் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களா, உங்கள் வாழ்க்கை துணைக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்களுடைய உறவுகளின் சங்கமம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணமாகி மனஸ்தாபத்தின் காரணமாக அல்லது மன வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய சுய கௌரவத்தை நீங்கள் கொஞ்சம் அடமானம் வைக்கிற மாதிரி இருக்கும். சில இடத்துல விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் எதிர்பாலினத்தவர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்னைக்கு யாருக்கிட்ட கொடுக்கறதா இருந்தாலும் கரெக்டாக டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கிரியேட் பண்ணிக்கிறது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாகவும் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்துவதன் மூலமாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வசதி வாய்ப்புகள், உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படுவதற்கான யோகம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மனஸ்தாபம், மன வேறுபாடு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு 10 பேர் எதிர்க்க உங்க வாழ்க்கை துணையை கிண்டல் கேலி பேசுறது, அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவங்கள விட்டு கொடுத்து பேசுறதெல்லாம் சங்கடத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. அதே சமயம் பொது வெளியில் எங்கேயாவது போறீங்க அப்படின்னா 10 பேர் எதிர்க்க நீங்கள் அவங்க கிட்ட கோபத்தை வெளிப்படுத்துறதோ அல்லது 10 பேர் எதிர்க்க அவங்க கிட்ட தேவையில்லாமல் கிண்டல் கேலி பேசுறதையோ தவிர்க்கிறது நல்லது. இன்று அவர்கள் விஷயத்திலும், வாழ்க்கை துணை விஷயத்திலும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் விஷயத்திலும் கிண்டல் கேலி பேச்சுக்களை தவிர்த்தால் மன நிம்மதியும் அனாவசிய எதிர்ப்புகளையும் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்னைக்கு உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் உங்கள் ஆரோக்கியமும் கொஞ்சம் தடுமாற்றத்தை சந்திக்கும். அதனாலேயும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால உங்களுக்கு உடல் சோர்வும் மனச்சோர்வும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு ரொம்ப யதார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக அந்யோன்யத்தை பாராட்டுவீர்கள். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் திடீர் குழப்பம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. அதாவது கடந்த காலத்துல பேச்சுவார்த்தையில சக்சஸ் ஆயிருக்கும். ஆனால் இன்னைக்கு திடீர்னு ஒரு குழப்பம் ஏற்படும். உங்களுடைய மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்று வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால யாருக்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, குறிப்பாக அந்த பெண் மாப்பிள்ளை விஷயத்துல நீங்க ரொம்ப அதிகமாக பேசாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க வேலையில இருக்கிறவராக இருந்தால் இன்னைக்கு வேலை சம்பந்தமா உங்களுடைய மறைமுக எதிரிகள் உங்களுடைய மேலதிகாரிகளுடன் போட்டு கொடுத்து சங்கடத்தில் ஆழ்த்துவதற்கான சூழ்நிலை ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். ஆரோக்கிய விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு அசௌகரியமா இருக்கும். அதனால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்தில் உங்களுடைய பெற்றோர்கள், குறிப்பா தந்தை தாய் மூலமாக கிடைத்த நல்ல செய்திகள் மூலமாக உங்களுக்கு அதை நினைத்து மன வருத்தம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல நீங்க இன்னைக்கு அவங்கள ஒரு பொருட்டா நினைக்காம உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தா நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை மாற்றத்திற்கான முயற்சிகளில் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். அனாவசியமான குற்றச்சாட்டுகளில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னா அவங்க பண்ணுற தப்புக்கு நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால அது சம்பந்தமான முயற்சிகளில் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்டாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்று உங்களுக்கு அபவாத பெயர் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியம் சம்பந்தமாக, கடன் சம்பந்தமாக செலவுகள் ஏற்படும். அரசாங்கத்திடமிருந்து வாங்கிய கடனை அடைப்பதற்கான முயற்சியில உங்களுடைய தந்தையின் மூலமாக உதவிகளை பெறுவதற்கு முயற்சி எடுக்கணும். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கும் அவருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறனால இன்னைக்கு கோபத்தில் வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. கன்னி ராசி 5ஆம் இடத்துல 5 கிரக சேர்க்கை. அதனால உடன்பிறப்புகள் விஷயத்திலும் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களிலும் வேலை சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு கௌரவ குறைபாடு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதே இடத்துலயே உங்களுக்கு மரியாதை உயர்வும் ஏற்படும். ஒரு சமயம் உங்களுக்கு மரியாதை குறைவு, மற்றொரு சமயம் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தனவரவு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை, அதாவது உங்களுடைய வருமானத்தில் இருந்த தடைகளை போக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கட்ட வேண்டிய வரி பாக்கிகளில் ஒரு தள்ளுபடி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுகின்ற, செலவுகள் குறைகின்ற சந்தோஷகரமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வெளியூர் தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகளால் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபம் பெருகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்குமான வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் நட்பு ரீதியான உதவிகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன்பிறப்புகள் விஷயத்தில் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரத்திலையும் சரி, பதவி சார்ந்த விஷயத்திலும் சரி, நீங்கள் எதிர்பாராத விதமான நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இன்று புதிய மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க ஆரோக்கியமும் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியமும் இன்னைக்கு பதட்டத்தினால் சங்கடம் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலையில கடுமையான உழைப்பின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு வருமானத்தை தரும். இன்னைக்கு தாயாரிடமிருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு சின்ன அமௌண்ட்டாவது உங்களுக்கு கிஃப்டா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல 2ஆம் வீட்டதிபதி உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். தொழில் ரீதியாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களை தப்பா பேசினவங்களை அவங்களுடைய தப்பை வெளிப்படுத்துவீர்கள். அவங்களுக்கு மன்னிப்பையும் வாங்கி கொடுப்பீங்க. இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் மற்றும் உடன்பிறப்புகளின் தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுத்தாலும் அதனால உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்தி நட்பு ரீதியான செயல்பாடுகளை உறவுகளுக்குள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டமான சூழ்நிலையிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். உடம்பு ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ சங்கடங்கள் குறையிறதுனால புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. கொஞ்சம் உடம்பு அசதியாக இருக்குமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும். இன்னைக்கு கொஞ்சம் அவங்க கிட்ட கோபமாக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக செயல்படுவாங்க. இதனால உங்க பேரில் இருந்த குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகாமலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல மாற்றம் ஏற்பட்டு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டு இத்தனை நாளாக தப்பு தப்பாக முடிவு எடுத்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணுங்கிறத டிசைட் பண்ணி அந்த பாதையை நிர்ணயிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீடு மனை மாற்றம் அல்லது குடும்பத்தை விட்டு விலகி இருக்கிறவங்க குடும்பத்தோட குறிப்பாக தாயாரோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நட்புகள் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே சமயம் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த ஒரு சில குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. நட்பு ரீதியான பண வருமானத்தில் இருந்த தடைகளும் விலகும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு மனநிறைவும் சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். பெரிய மனிதர்களுடன் தொடர்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு ஆதாயமாக செயல்படுவீர்கள். அதனால குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். மேல் படிப்புக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட கவனத்தின் காரணமாக அவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். நட்புகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால உங்களுக்கு நட்புகளுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கான நேரம் இது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுப செலவுகளால் சந்தோஷ மிகுதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய தந்தை வழியில அல்லது தொழில் வழியில வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். வருமான அதிகரிப்பு ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக பணப்பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல குற்றம் சுமத்தினவங்க, உங்க பேர்ல வழக்கு தொடுத்தவங்கெல்லாம் இன்னைக்கு அவங்களுடைய தப்பை உணர்ந்து உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். இதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல கணவனுடைய தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களால் அவர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் இருந்த மந்தத்தன்மை விலகிறதுனால அவர்களாலும் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தனுசு ராசி, இன்னைக்கு உங்களுடைய எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அதனால கொஞ்சம் அதிகமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இன்னைக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடையை விலகிறதுனால குடும்பத்திலையும் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற யோகமான நாள். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால உடம்பு ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மனசும் உடம்பும் தெளிவாக செயல்படுவீங்க. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் இன்னைக்கு அதிகமாக பேசுகிறத குறைச்சிக்கோங்க. ஏன்னா ரொம்ப பேசினீங்கன்னா சந்தோஷம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுக்குள்ளார ஏதோ ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை நாம் பண்ணியிருந்தால் நல்லதோ, இல்லை பண்ணாமல் இருந்ததுனால தான் இப்படி பிரச்சனை ஆகிடுத்தோன்ட்டு மனசுக்குள்ளார ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு பெருசாக தொந்தரவுகள் இருக்காது. பட் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எதிரிகளை கண்டும் காணாமல் இருப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும். குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அதிகமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண இழப்பு காரணமாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணமாகவோ உங்களுடைய வியாபார விஷயத்துக்கு காரணமாகவோ பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்கள் வார்த்தைகள் சற்று அதிகமாக இருக்கிறதுனால எல்லோரும் உங்களை பார்த்து பயப்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உறவுகளின் வருகை ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையை விட்டு பிரிந்து வாழும் இளம் தலைமுறையினருக்கு தன்னுடைய தந்தையோடு இணைந்து வாழ்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். இதனால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மகர ராசி, ராசியில 5 கிரக சேர்க்கை. சந்திரன் சப்தமஸ்தானாதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்றாரு. இதனால உங்களுக்கு வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனபேதங்களை களைவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. நட்புகள் ரீதியாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் தங்களுடைய தவறை திருத்திக் கொண்டு உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள். வியாபாரிகளுக்கு இன்று அதீத லாபம் ஏற்படுறதுக்கும் வியாபாரிகளுக்கு இன்று அதீத முக்கியத்துவம் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். புதிய முதலீடுகள் காரணமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுத்திப்பீங்க. குறிப்பாக குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உங்கள் வாழ்க்கை துணை விஷயத்திலும் சரி.
நீங்கள் கொடுக்குற அட்வைஸ் தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். அதனால் இன்னைக்கு அவங்க விஷயத்தில் நீங்கள் கண்டும் காணாமலும் இருப்பது நல்லது. கேட்கலாம், சார் ஒரு அம்மாவாக நான் எப்படி வந்து என் பையனை வந்து திருத்தாமல் இருக்க முடியும், ஒரு அப்பாவாக என் பொண்ணை எப்படி திருத்தாமல் இருக்க முடியும்னு. இன்றைக்கி நீங்கள் சொல்கிறதுனால எந்த மாற்றமும் ஏற்பட போகிறதில்ல, கெட்ட பேர் தான் ஏற்படும். அதனால் நீங்கள் பதட்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாய் வழி உறவுகளுடன் ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆனால் நல்ல விஷயம், உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்க ரீதியாகவோ அல்லது தந்தை ரீதியாகவோ உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக குடும்பத்தில் தேவையில்லாத எதிரித்தன்மை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டமான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறதுனால முன்கோபத்தில் இருப்பீங்க. அடுத்தவங்க கிட்ட கோபத்தை வெளிப்படுத்துறதுனால சங்கடம் அதிகரிக்கும். ஆனால் நல்ல விஷயம் என்னென்னா, அவங்க யாரும் அதை சங்கடமாக நினைக்க மாட்டாங்க. உங்களுடைய இயல்புன்ட்டு அதை கண்டும் காணாமல் போயிடுவாங்க. அனாவசிய பொய்யுரைகளை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி, விரயஸ்தானத்தில் 5 கிரக சேர்க்கை. இன்னைக்கு உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி வெளியூர் பிரயாணங்களால் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வருமான தடை ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியமோ உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியமோ இன்னைக்கு செலவுகளை ஏற்படுத்துறதை காட்டிலும் மனசுல கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடன் சம்பந்தமாக செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால மொத்தத்தில் இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் செலவுகளால் சங்கடம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிக்கனியை பறிப்பதற்கான செலவுகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. தூரதேச பயணத்தில் இருந்தவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பதட்டமான சூழ்நிலை நீங்கள் கண்டும் காணாமலும் விலகி இருப்பதற்கு முயற்சி எடுத்தால் நல்லது நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ராசிநாதன் சனி 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால நீங்க பேசுற பேச்சு அடுத்தவங்களையும் காயப்படுத்தும், உங்களுக்கும் சங்கடத்தை கொடுக்கும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. தாய் வழி உறவுகள் விஷயத்துல நீங்க பேசுறது எதிரிகளை உருவாக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், வியாபாரத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், வெளியூர் பிரயாணத்திற்காகவோ அல்லது செலவுகளை ஏற்படுத்தியோ சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கையில் இருக்கிற பணம் பத்தாது, அதனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த கடன் வாங்கும்போது பல பேருக்கிட்ட இன்னைக்கு நீங்கள் பேச்சு வாங்க வேண்டியது இருக்கு. நிலம் சார்ந்த அடமானமும் இன்று உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்று பணத்துக்காக அடுத்தவங்க கிட்ட பேச்சு வாங்க வேண்டியது இருக்கும். மீன ராசி, லாபஸ்தானத்தில் 5 கிரக சேர்க்கை, அதனால் உங்களுக்கு வியாபார லாபம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளால் குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் மனசில் ஓவர் தைரியத்தில் சில ரிஸ்கான டிசிஷன் எடுப்பீங்க. அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ரிஸ்க் எடுக்கிறத விட நிதானத்தோடு செயல்படுறதுனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் ஆன்லைன் கேம்பிளிங் பண்ணுறவங்களுக்கும் இன்றைக்கி வருமானம் இருக்குது. ஆனால் ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்கள் அதிகமாக ரிஸ்க் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தவறான முடிவுகளால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்கான முயற்சியில் வெற்றி அடைவீங்க. ஆனால் அதே சமயம் குடும்ப தேவைகளுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் அதிகார வார்த்தைகளை பேசி கோபத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். தொழில் ரீதியாக வருமானம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் ரீதியாகவும் உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ மிகுதியும் மன நிம்மதியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்குமான வாய்ப்பு இருக்குது. கடனை அடைப்பதற்கான முயற்சியிலையும் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சில செலவுகளை செஞ்சு அந்த கடனை அடைப்பீங்க. அதனால் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கும் புதிய நட்புகளின் தொடர்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.